தகப்பன் காத்து கொண்டிருக்கிறார். தகப்பன் காத்து கொண்டிருக்கிறார். உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். வெயிட் பண்ணிருக்காரு. ஆண் புணர்ச்சி செய்து பெண் புணர்ச்சி செய்து உன்னுடைய ஜீனையை மாத்திக்கொண்டு தப்பான பாலியல் உறவுல மாட்டிக்கொண்டு ஐயோ முடிஞ்சிச்சு, இப்ப நல்லா இருந்தேன், நல்லா ஊழியம் பண்ணியிருந்தேன், நல்லா பிரசங்கம் பண்ணியிருந்தேன், நல்லா ஆண்டவருக்காக ஓண்ட தகாத உறவுல மாட்டிக்கின்னு என்னையே நான் அழித்து கொண்டு இன்னைக்கு பன்னி மேய்க்கிற மாதிரி பாவத்துல விழுந்து கொண்டிருக்க, வெளி வர முடியல யோசிச்சு அழுது கொண்ட உனக்கு தான் கர்த்தர் பேசுறார். இளைய குமாரனுக்கு ஒரு தெளிவு வந்தது, தகப்பன் வீட்டுக்கு போகணும்னு. இன்னைக்கு நீ ஆண்டவர்கிட்ட வரும்போது தகப்பன் 4 பேர் மாதிரி உன் குற்றத்தை நோட் பண்றவர் இல்ல. தகப்பன் ஓடி வந்து, நீ அழுக்கு சட்டையில இருக்கலாம், நீ அதே பாவத்துல இருக்கலாம், நீ அழுக்கான எண்ணங்கள் இருக்கலாம், அந்த சிந்தனை மாறாம இருக்கலாம், அந்த பொண்ணு என்ன டிஸ்டர்ப் பண்றது, அந்த பையனை டிஸ்டர்ப் பண்றது, அந்த பான் வீடியோ என்ன அழுத்துது, அந்த பொல்லாத விபச்சார சேனல் என்ன அழிக்குதுன்னு நினைக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன்னை அவர் கட்டி பிடிக்கும் போதே உன்னை பிடித்த எல்லா பிணியை கர்த்தர் நிர்மூலமாக்குவாராக.